சிம்ம ராசிரா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன கவலை சொல்லுங்க? ஒரு கவலையும் கிடையாது. இந்த குரு பகவான் உச்சமாகும் பொழுது குரு உங்களுக்கு யோகாதிபதி சார். குரு உங்களுக்கு யோகாதிபதி. இப்படி சுத்தி பார்த்தா யோகாதிபதி, அப்படி சுத்தி பார்த்தா எட்டு கூடையவன். எட்டு கூடையவன் பன்னிரெண்டாம் இடத்தில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம். இந்த குரு பகவான் என்ன பலன்களை தரப்போகிறார்? உச்சம் பெற்ற குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது சுப விரயங்களை தருகிறார். சுப விரயங்கள் என்ன? சுப ஐந்து கூடியவன் நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது வீடு, மாடு, மனை போன்றவற்றை உண்டாக்குகிறார். உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை போன்றவற்றை ஒன்று உண்டு பண்ணுகிறார். நான்காம் இடம் என்பது என்ன? அடுத்ததாக இந்த குரு பகவான் நான்கை தாண்டி எதை பார்க்கிறார்னா, கடகர பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் பார்வையாக உங்களுக்கு கடகராசியிலிருந்து மகரம் ஏழாம் இடம், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் சிம்ம ராசிரா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன கவலை சொல்லுங்க? ஒரு கவலையும் கிடையாது. இந்த குரு பகவான் உச்சமாகும் பொழுது குரு உங்களுக்கு யோகாதிபதி சார். குரு உங்களுக்கு யோகாதிபதி. இப்படி சுத்தி பார்த்தா யோகாதிபதி, அப்படி சுத்தி பார்த்தா எட்டு கூடையவன். எட்டு கூடையவன் பன்னிரெண்டாம் இடத்தில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் வந்துடுது. இப்படியும் குரு உங்களுக்கு நல்லதான் பண்ண போறார். குரு உங்களுக்கு நல்லதான் பண்ணுவார். இந்த குரு பகவான் என்ன பலன்களை தரப்போகிறார்? உச்சம் பெற்ற குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது சுப விரயங்களை தருகிறார். சுப விரயங்கள் என்ன சுப விரயம்? என் தங்கச்சி கல்யாணம் சார், சீமந்தம் சார், என் ஒய்ஃபுக்கு சீமந்தம் சார், இந்த மாதிரி சார், எங்கள் அக்காவுக்கு வந்து வீடு கட்டுறோம், புதுசாக ஒரு ரெடி பண்ணணும், லோனில் பாதி பத்து லட்சம் கம்மியாக இருக்குன்னாங்க, எப்படியும் இந்த காசு சார். நண்பர்களே, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பன்னிரெண்டாம் இடத்திலே குரு உச்சம், அது ஒரு கதை இருக்குன்னு அப்புறம் சொல்கிறேன். பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சமாகும் பொழுது சுப விரயங்கள் தேடி வரும். ஐந்து கூடையன் உச்சம், குழந்தை பிறக்க போகுது. நிறைய பேர் ஐவிஎஃப் பண்ண சார், ஐயுஐ பண்ண சார், எனக்கு குழந்தையே இல்லை சார். கவலையப்படாதீங்க, உங்களுக்கு குழந்தை காத்திருக்கு. அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் குரு பகவான் வந்த உடனே ஃபஸ்ட்டு கையெழுத்தே அதுதான். இந்த அரசியல்வாதிகள்லாம் சொல்கிறாங்கல்ல, நான் வந்தவுடன் முதல் கையெழுத்து தான் போடுவேன். குரு வந்தோடனே முதல் கையெழுத்து தான் போடுவார். உங்களுக்கு குழந்தை கொடுக்கறது தான் முதல் கையெழுத்து. அடுத்ததாக குரு பகவான் என்ன பண்ணுறார்? எட்டு குடையவன் பன்னிரெண்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். எட்டு குடையவன் உச்சம் பெறுகிறார்.
அப்போ என்ன ஆகும்னா அசட்ஸ் தாறுமாறு. உங்களுக்கு என்ன அசட்ஸ் பயங்கரம். என்னென்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் வாங்குவீங்க. மாங்காய் தோப்பு, தேங்காய் தோப்பு, தென்னந்தோப்பு, புளியந்தோப்பு. இது புளியந்தோப்பா, சும்மா வாங்கி போடுங்க சார். அந்த மாதிரி நாளைக்கு பார்த்தோன்னா பசங்க புளியங்காய் சாப்பிட்டு போட்டோம். அந்த மாதிரி போர் அடிக்காமல் எதை நீங்கள் நிறைய சொத்து சேர்த்துவீங்க இன் எ லார்ஜர் ஸ்கேல். இப்போல்லாம் அதுதான் ஃபேஷன். திருத்தணி அருகிலே ஃபார்ம் ஹவுஸ், அங்கே வந்தீர்கள் என்றால் தேங்காய் மா இந்த மாதிரி மாங்காய் மரம், தேங்காய் மரம், காட்டுக்குள்ளே வீட்டில் ஒரு தனியாக இருக்கிறது தான் இப்போ ஸ்டைல், அதான் ஸ்டைல். அது போன்ற விஷயங்கள்லாம் வாங்குவீங்க. வீடு வில்லா வாங்குவீங்க, ஒரு காட்டுக்கு நடுவில் வில்லா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. மிக நல்ல நேரம்னா மிக மிக நல்ல நேரம். ரிசார்ட் மாதிரிலாம் வாங்குவீங்க. சில பேர் அதுக்கும் ஒருபடி மேலே போய் நீங்கள் அதற்கும் ஒருபடி மேலே போய் நீங்கள் ரிசார்ட்டுங்கிறதெல்லாம் தாண்டி உங்களுடைய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஓய்விடம் மாதிரி சாட்டர்டே சண்டேல இங்கே வந்து ஸ்டே பண்ணிக்கலாம் சார், அந்த மாதிரி ஊருக்கு அவுட்டரில் ஒரு இடம் வாங்கியிருக்கேன் போன்ற விஷயங்கள்லாம் மிக அற்புதமான ஒரு நாளாக இந்த மாதமாக இந்த பன்னிரெண்டு கூடிய குரு உச்சம் என்பது இருக்கும். சுபவிரயம். அடுத்த சுபவிரயமாக இந்த பன்னிரெண்டு கூடியவன் இப்போ சுபவிரயமாக ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்குறான். ஐந்து கூடியவன் நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது வீடு, மாடு, மனை போன்றவற்றை உண்டாக்குகிறார். உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை போன்றவற்றை ஒன்று உண்டு பண்ணுகிறார். நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னா, சில பேர் அந்த சிம்மராசிக்காரர்கள் இது வரைக்கும் நான் ரெண்டு இடத்துல லேண்ட் வாங்கியிருக்கேன் சார், ரெண்டு இடமுமே வந்து நான் குடியிருந்ததே இல்லை, வாங்கினது தான் பேர், ஆனால் வந்து வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கேன், அந்த வீடு வந்து வாடகைக்கு விட்டேன், லீஸுக்கு விட்டேன் போன்றதெல்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு சாதாரணமாக நடக்கும் இதெல்லாம். அப்போ இந்த சிம்மராசிக்காரர்கள் நான்காம் இடத்தை சேர்ந்தவர்கள் நான்கு நான்கு கூடிய நான்காம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது சகல சௌபாகியமும் ஏற்படுகிறது. நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். அடுத்ததாக இந்த குரு பகவான் நான்கை தாண்டி எதை பார்க்கிறார்னா கடகர பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் பார்வையாக உங்களுக்கு கடகராசியிலிருந்து மகரம் ஏழாம் இடம், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது? உடம்புல இருக்க வியாதிகள் எல்லாம் கஷ்டங்கள் எல்லாம் சரியாகிறது. உங்களுடைய ஆறாம் இடம் ஏழாம் பார்வையாக குரு பகவான் கடகத்திலிருந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்துருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டமெல்லாம் தீரப்போகின்ற ஒரு நே ஒரு இடம். வேலை வேலைக்கு போக போகிறீங்க. அதே மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய ரோகங்கள் சரியாக போக போகுது. முக்கியமாக ஆர்த்தரைட்டிஸ், கால் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருக்கவங்களுக்கெல்லாம் கால் வலி போன்றவையெல்லாம் சரியாகிறது. அதே மாதிரி நான்காம் இடத்தை ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஆறாம் இடம் என்பது ஏழுக்கு பன்னிரெண்டாம் இடம். அப்போ மனைவியுடன் உண்டான கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். மனைவியோட சந்தோஷமான ஒரு குடும்ப சூழ்நிலை என்பது ஏற்படும். அடுத்ததாக எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். எட்டுங்கிறது ஆயுள் பாவம், எட்டுங்கிறது அசட்ஸு.
எட்டாம் இடம் என்பது உங்களுடைய மாங்கல்ய பலம் போன்றவை. எட்டாம் இடம் என்பது செல்வ பலம் போன்றவற்றெல்லாம் குரு பகவான் பார்க்கிறார். இந்த குரு உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து சுபவிரயமாகும் பொழுது வெறும் கையில் காசே இருக்காது. ஆனால் நீங்கள் இப்போ தான் அஞ்சு லட்சம் செலவு பண்ணிட்டு வந்திருப்பீங்க, திரும்ப ட்ரையாக இருப்பீங்க, திரும்ப ஒரு பத்து லட்சம் செலவு பண்ணிட்டு வருவீங்க, அப்புறம் ட்ரையாக இருப்பீங்க. இப்படியே பிஸியாக்கி பிஸியாக்கி உங்களை ஃப்ரீயாக்குவார், பிஸியாக்குவார், ஃப்ரீயாக்குவார், பிஸியாக்குவார், ஃப்ரீயாக்குவார், இந்த மாதிரி பண்ணுவார். இந்த குரு பகவானுடைய இந்த ஒரு சுப விரயத்தை பற்றி ஒரே ஒரு விஷயம் நண்பர்களே, ஒரு நாள் நானும் என் மனைவியும் பேசிக்கிறோம். இந்த சம்பவம் சொன்னால் உங்களுக்கு புரியுது எப்படி இருக்கும்னு. ஒரு நாள் நானும் என் மனைவியும் பேசிக்கிறோம். என்ன பேசிக்கிறோம்? நான் இப்போ லோன் போட்டால் கூட எனக்கு எவ்வளோ சிபில் இருக்குது தெரியுமா? எனக்கு வந்து என்னோட என்னோட எலிஜிபிலிட்டிக்கு, நாங்கள் எந்த கடனும் வாங்கினதில்லை, அதனால் என்னோடய எலிஜிபிலிட்டிக்கு எனக்கு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வரைக்கும் பர்சனல் லோன் கிடைக்கும் அப்படின்னு என் மனைவி சொல்கிறா. நான் வாய் வச்சுட்டு சும்மா இருக்கலாம்ல. நான் என்ன பண்ணுறேன், நான் இப்போ லோன் போட்டால் என் எலிஜிபிலிட்டி என்னன்னு தெரியுமா? என் எலிஜிபிலிட்டி பதினாலு லட்சம் வரைக்கும் எனக்கு பர்சனல் லோன் கிடைக்கும்னு சொல்லிட்டேன். எவ்வளோ சார்? பதினாலு லட்சம் பர்சனல் லோன். சந்தோஷம். அப்படியா? ரொம்ப சந்தோஷம். எனக்கு சிபில்னால் எட்நூற்றம்பது தொள்ளாயிரம் தாண்டி இருக்கு, நான் ரொம்ப நல்லவன். அடுத்த நாள் காலையில் கதவை தட்டுறார் சார். திறந்து பார்த்தா மாமனார் நேராக வந்தார். வந்தவர் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தார். என்ன மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? சரி. அடுத்த வாரத்தை என்ன சொல்கிறார்? ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை, சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம், உங்கள் ஒய்ஃபோட தங்கச்சிக்கு, அவளுக்கு தான் கல்யாணம், கல்யாண செலவு தான் எங்கேயோ போகுது, இப்போல்லாம் மண்டபம்லாம் முன்ன மாதிரி இருக்கா, ஆச்சா போச்சா எல்லாம் சொல்கிறார். மொத்தமாக ஒரு பதினாலு லட்சம் எனக்கு தேவைப்படுது இந்த கல்யாண செலவெல்லாம் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு தான் ஏதோ பர்சனல் லோன் எலிஜிபிலிட்டி இருக்காமே, உங்கள் ஒய்ஃப் சொன்னால், பொண்ணு சொன்னால், நீங்கள் ஒரு பர்சனல் லோன் போட்டு கொடுத்து ஹெல்ப் பண்ணிங்கன்னா மூணு நாலு வருஷத்தில் தந்துடுவேன். வாய் வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம்ல. அதுக்கப்புறம் போயிட்டு அந்த பர்சனல் லோன் போட்டு கொடுத்து கேட்குறது மாமனாராச்சே, அதை கொடுத்ததுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் அவங்க மாமனார் வீட்டுக்கு போய், அவங்க வீட்டுக்கு முறவாசல் மட்டும்தான் சார் சேலை, போயிட்டு வேணா மாமா நல்லா இருக்கீங்களா, ப்ளீஸ் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருந்தால் தான் என் பதினாலு லட்சம் லாக் ஆயிடுச்சு. அவரை சுற்றி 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 வந்து சுபவிரயம்தான், மகிழ்ச்சி தான். ஆனால் யார் காசு? ஆடா பாவிங்களா. அதுக்கு தான் சொல்ல வரேன், சிம்மராசிக்காரர்கள் ஒய்ஃப் கிட்ட பெருமை பேசாதீங்க. ஒய்ஃப் உங்கள்கிட்ட கேட்குறது உங்கள் எலிஜிபிலிட்டி. நீங்கள் கம்முன்னு எனக்கெல்லாம் எங்கள் அம்மா லோன் வர போதுமா, எனக்கே மூணு நாலு செக்கு பவுன்ஸ்ட்டீங்கன்னா கம்முன்னு போயிடும். நீங்கள் ரொம்ப உண்மையாக இருந்துட்டீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் மாமனார் பின்னாடியே வந்துட்டே இருக்கார், எனக்கானது உங்களுக்கும் நடக்கும். அதனால் பெருமை பேசாதீங்க, பெருமை பேசினா பில்லு பின்னாடியே வரும்னு அர்த்தம். அதனால் சிம்மராசிக்காரர்கள் ஜாக்கிரதையா இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திர நிற்கின்ற நமது புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.